Hi friends, welcome to dhanatamilcooking. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பப்பாளிக்காய் வச்சு ஒரு ட்ரை ஃபுட்டு தான் செய்ய போகிறோம். வெயில் காலத்துக்கு இதெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா குழந்தைங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு வந்து நான் பப்பாளிக்காய் எடுத்திருக்கேன். பப்பாளிக்காய்னா ட்ரை ஃபுட்டுக்கு எப்படி எடுக்கணும்னா இந்த மாதிரி காயாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், சுத்தமாக முக்கால் காய் தான் இது. இது கலர் தான் அப்படி இருக்க ஒழிஞ்சு பழம்லாம் கிடையாது. அழுத்தி காமிக்கிற பாருங்கள், நல்ல காய். இந்த மாதிரி இந்த முனையில் ஒண்டி சவந்துருந்தால் போதும். நான் இப்போ 2 காய் எடுத்துருக்கேன். இந்த 2 காயும் சீவிட்டு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பப்பாளி காயை நான் அறுத்து எடுத்துட்டேன். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், பீஸை பாருங்கள் எப்படி போட்டுருக்கேன்னு. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது மஞ்சள் மஞ்சள் இருக்குன்னு பழம்னு பார்க்காதீங்க. நல்லா முக்கா காயாக எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே எடுக்காதீங்க. இந்த மாதிரி காயாக கிடச்சாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரை காயாக ஒன்று, முக்கால் காயாக ஒன்று இருந்துச்சு. நான் ரெண்டையுமே கலந்து தான் இப்போ செய்ய போகிறேன். வாங்க போய் செஞ்சிடலாம். அந்த பப்பாளிக்காய் நான் 2 காய் பப்பாளிக்காய் எடுத்துருக்கேன். அதுக்கு வந்து நான் ஒரு அரை கிலோ ஜீனி சேர்த்துக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சு ஒரு எண்ணெய் சட்டி வச்சு ஒரு அரை கிலோ ஜீனி, அரை கிலோ ஜீனிக்கு அந்த ஜீனி நனைகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். போதும். இப்போ இது பாவு பதம்லாம் இல்லை, ஜீனி கரைஞ்சா போதும். கரையை விட்டு கரைஞ்சிடும். இப்போ வந்து ஜீனி நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா அரிஞ்சிட்டு நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்குவோம் அதில். இந்த மாதிரி பெரிய எண்ணெய் சட்டியாக எடுத்துக்கிட்டோம்னா நல்லா போட்டு கிண்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுடலாம். ஒரு விதை கிடக்கு. நல்லா அடுப்பை எரிச்சு விட்டு நல்லா அந்த ஜீனி பாவை அதை இழுத்துக்கும். இழுத்து நல்லா ட்ரையாக ஆகிற வரையும் நம்ம வதக்கணும். உப்பு இதுக்கு நிறையெல்லாம் தேவையில்லை, சும்மா கொஞ்சோண்டு ஒரு 2 சிட்டிகை போட்டிருக்கேன். எப்போதுமே இனிப்புக்கு போட்டோம்னா கொஞ்சோண்டு ஜீனி உப்பு போடுவோம்ல, அந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்க வேண்டியதான். விட்டு விட்டு கிளறலாம், சும்மா விடாமல் கிளறாமல் விட்டு விட்டு கிளறி எடுப்போம். நல்லா வேகட்டும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா ஜீனி பாவெல்லாம் நல்லா இழுத்து நல்லா ட்ரை ஆகிடுச்சா. இப்போ இதை எடுத்து நம்ம வெயிலில் காய வச்சிட வேண்டியதுதான். நீங்கள் பழங்க இந்த மாதிரி காய் கிடச்சுன்னா ஒரு 4-5 காய் போட்டுக்கோங்க. வெந்தோடனே எவ்வளோ ஆகிட்டு பாருங்கள், 2 காய் இவ்வளோ தான் ஆயிருக்கு. இன்னும் காஞ்சோடனே இந்த இவ்வளோ தான் இருக்கும் காஞ்சோடனே. அதனால காய் இருந்ததுன்னா ஒரு 4-5 காய் போட்டு இந்த மாதிரி பெரிய எண்ணெய் சட்டியாக போட்டு ஜீனியெல்லாம் அந்த மாதிரி கூட குறைச்ச போட்டு செஞ்சு வச்சுக்கோங்க. பிள்ளைங்களுக்கு நல்ல வெயில் நேரத்தில் அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விடலாம், நம்மளும் எடுத்து வந்து சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ எங்கள் வீட்டில் காயிலே பாதி சாப்பிட்ருவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இன்னொரு நாளைக்கு போடுவேன். இந்த காய் இது 2 தான் கிடச்சிது, அதனால் இப்போ போட்டேன். நான் இன்னொரு நாளைக்கு நிறையா காய் சேரையில் போடுவேன். இப்போ இதை நம்ம இறக்கி காய வச்சிடலாம்.
இந்த மாதிரி ஒரு தாம்பாளத்தில் நம்ம மாற்றி காய வச்சுருவோம். ரொம்ப பிளேடு மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் குழஞ்சி போயிடும். அதுக்காக தான் கொஞ்சம் நான் துண்டு பெருசு பெருசாகவே நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த வெயிலுக்கெல்லாம் 2 நாளே நல்லா காஞ்சி போயிடும். இப்போ கொண்டு வெயிலில் வச்சு தான் நான் அப்புறமா காமிக்கிறேன் உங்களுக்கு. அதான் ஃப்ரெண்ட்ஸ், பப்பாளிக்காய் ட்ரை ஃபுட்டு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. ரெண்டே நாளையில் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வெயில் தான் நல்லா வெயிலாக இருக்கா, அதனால் நல்லா சரக்கு சரக்காக போயிடுச்சு. இதை அப்போ நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு 6 மாதத்துக்கு கெட்டு போகாது, ஒன்றும் செய்யாது. பிள்ளைங்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான பப்பாளிக்காய் ட்ரை ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.